Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கு இந்த புத்தாண்டின் முதல் மாதமான 2024 புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பார்க்க வந்திருக்கோம். இந்த 2024ஆம் ஆண்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஜனவரி மாதத்தின் ராசி பலனை ஆரம்பிக்கலாம். 12 ராசிகளுக்கும் மாத பலனை இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போதான் புத்தாண்டு பலனை சொல்லியிருந்தோம் 12 ராசிகளுக்கும். புத்தாண்டு பலன்கிறது வருட கிரகங்களை வச்சு நாம குரு, சனி, ராகு, கேது இவற்றையெல்லாம் வச்சு புத்தாண்டு பலன்களை ஒரு வருடத்துக்கு ஃபுல்லாக நாம சொல்கிறோம். மாத பலன்கள் என்பது சனி, ராகு, கேது, குரு இவற்றை தவிர இன்னும் கிரகங்கள் இருக்கு. இன்னும் 5 கிரகங்கள் இருக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இவைகளெல்லாம் சந்திரன் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சியாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். சுக்கிரன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, செவ்வாய் 1.5 மாதம், 2 மாதம் இந்த மாதிரி பயிற்சி அடைவார். வருட கிரகங்களோட இந்த 5 கிரகங்களையும் சேர்த்து மாத பலன்களை பார்க்கும்போது அந்த மாதத்தின் துல்லியமான ராசி பலனை நம்ம எடுக்க முடியும். அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தோட ராசி பலனை 12 ராசிகளுக்கும் நாம் துல்லியமாக பார்க்கலாம். நாம் இன்னைக்கு கன்னி ராசிக்கான 2024 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு முதல்ல ஹெல்த் வைஸ் உங்களோட மனநிலை எல்லாம் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ராசியில கேது இருக்கார், 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராசியில இருக்கிற கேது சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருப்பார். ஆனால் பெருசாக பாதிக்க எதுவும் இல்லை. சின்ன சின்னதாக ஃபீவர், கை கால் வலி இந்த மாதிரி உடல்நல பிரச்சனைகளை தான் கொடுப்பாரு. அது சமாளிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். ராசியில கேது இருக்கிறதுனால உங்க மனநிலை மட்டும் கொஞ்சம் குழப்பமான மனநிலையாவே இருக்கும். எந்த முடிவையும் திடமா முடிவா எடுக்க முடியாம குழம்பித்தான் போவீங்க. அதாவது குழப்பம் மனசுல இல்லை, உங்களை சுத்தி நடக்கிற சூழ்நிலைகள் அப்படி உங்களை ஒரு முடிவு எடுக்க முடியாதபடி தடுக்கும். இப்போ நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அது தவறாக தான் போகும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட ஐடியா, பிளான் இதை வந்து நீங்கள் கேட்டு இப்போ நடந்துக்கலாம். உங்களோட வேலை, தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்களோட 9ஆம் இடமும் 10ஆம் இடமும் இப்பொழுது வலுவாக இருக்கு. 10ஆம் இடத்தை சூரியனும் செவ்வாயும் பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. 9ஆம் இடத்தை சுக்கிரனும் புதனும் பார்க்குறாங்க. இதுவும் அதாவது 2ஆம் அதிபதி பண வரவை உங்களுக்கு கொடுக்கும் 2ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதும் ஒரு பாக்கியங்களை கொடுக்குற ஒரு அமைப்பு. இவங்க 2 பேரும் சேர்ந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதும், புதனும் சுக்கிரனும் சேர்ந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதும், சூரியனும் செவ்வாய் தொழில்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனையும் செவ்வாயும் இவங்க 2 பேருமே தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு தொழில் வேலையெல்லாம் ஒரு நல்லபடியாகவே போயிட்டுருக்கும்.
வழக்கமாக வர சம்பளம், பண வரவு, லாபம் இதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஆனா குரு 8ல மறையறதுனால உங்களுக்கு அபரிமிதமான பணம் வரும், லாபம் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. புதுசா தொழில் ஆரம்பிக்க, கடை ஆரம்பிக்க இந்த மாசம் நல்ல மாதமாகவே இருக்கிறது. ஜனவரி மாதம் அதற்கு உகந்த மாதமாகவே இருக்குது. ஆனா யாரையும் நீங்க நம்ப வேண்டாம். நீங்களே ஒரு முறை கணக்கு வழக்குகளை எல்லாம் நீங்களே செக் பண்ணிக்கிறதும் நீங்களே பார்க்கறதும் நல்லது. இந்த கூட்டு தொழில் பண்றோம், பிஸ்னஸ் பண்றோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட பிஸ்னஸ் பண்றோம், இதெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சரி வராது. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், பார்ட்னர்ஸ்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். எந்த தொழில் ஆரம்பிச்சாலும் இப்போதைக்கு நீங்க தனியா ஆரம்பிக்கிறது தான் நல்லது. அடுத்ததா குடும்பம். இதுவரை ராகு கேது 8 2ஆம் இடத்துல இருந்து குடும்பத்துல பல குழப்பங்களை விளைவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ 8ஆம் இடத்துல இருந்து ராகு 7ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. அதனால குடும்பம் ஓரளவுக்கு அமைதியா தான் இருக்கும். ஆனா வாழ்க்கை துணையோட இன்னமும் சில பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். ஆர்கியூமெண்ட் இருக்கும், சண்டைக்கான சூழ்நிலைகளும் வரும். அதனால இதெல்லாம் நீங்க கருத்தில் கொண்டு நீங்க கொஞ்சம் பொறுமையா போகிறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை இல்லை, அதாவது வாழ்க்கை துணையோட மனசை புரிஞ்சுக்க முடியல, எப்போதும் ஒரு ஆர்கியூமெண்ட்லயே போயிட்டு இருக்கு. அதாவது சமூகத்துக்காக ஒரு வேஷமும் வீட்டுல ஒரு வேஷமும் போட வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ போயிட்டு இருக்கு. ராகு 7ஆம் இடத்துல இருந்து இந்த மாதிரி அமைப்புகளை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. திருமணம் செய்யறதுக்கும் ராகு தடையை கொடுத்துட்டு இருக்காரு. 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால திருமண வயதுள்ளவர்களுக்கு திருமணம் செய்யறதுலையும் வரன் பார்க்கறதுலையும் தடைகள் ஏற்படும். ஏன்னா குருவும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு, ராகுவும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இப்போதைக்கு திருமணத்திற்கோ வரன் அமையறதுக்கோ சாதகமான சூழ்நிலை இல்லை. இன்னும் 2-3 மாதம் பொறுங்க, அதுக்கப்புறம் வரன் பார்க்கறதோ திருமணத்தை அமைச்சுக்கிறதோ வச்சுக்கலாம். ஏன்னா கிரகங்கள் சாதகம் இல்லாத இந்த சூழ்நிலையில நம்ம வரன் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அது தட்டி தட்டி போகிறப்ப நமக்கு மன உளைச்சல் தான் ஏற்படும். அதனால ஏப்ரல் மாதம் வரைக்கும் நீங்க பொறுத்திருந்தீங்கன்னா கிரக சூழ்நிலை மாறும். குரு 9ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு திருமண பாக்கியம், திருமண யோகம், குரு பலன் எல்லாமே கிடைக்கும். இதே போலதான் குழந்தை பாக்கியத்திற்கும். 5ஆம் இடத்தை குரு ஏப்ரலுக்கு மேலதான் பார்க்க போறாரு. இப்போ அந்த பாக்கியத்திற்கு கொஞ்சம் தடை இருக்கு. அதனால நீங்க குழந்தை பாக்கியம் இல்லை, ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு போய் பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னும் 2-3 மாதம் பொறுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ஏன்னா குரு 5ஆம் இடத்தை பார்க்க போறாரு. மாணவர்களுக்கு, கன்னிராசி மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் புதன். உங்களுடைய ராசி அதிபதியும் புதன் தான். அவர் இப்போ 3ஆம் இடத்துல இருக்காரு. 7ஆம் தேதிக்கு மேல, ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேல 4ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். 4ஆம் இடம் என்பது கல்விஸ்தானம். கல்விஸ்தானத்துக்கே படிப்புக்குரிய கிரகம் புதன் போறதுனால நீங்க நல்லா படிச்சிருவீங்க. ஏற்கனவே கன்னிராசிக்கார மாணவர்கள் புத்திசாலிகளா தான் இருப்பீங்க. கன்னிராசி புதனோட வீடு இல்லையா, அதனால மாணவர்கள் புத்திசாலியா இருப்பீங்க, நல்லா படிச்சிடுவீங்க. அதற்கு எந்த தடையும் இப்போ இந்த மாசம் இல்லை.
கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும். இப்போ காதல் கீதல்னு போயிடாதீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு பிரச்சனைகளை தான் கொண்டு வருவார். ஏற்கனவே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் கூட இப்பொழுது உங்களுக்கு புரிந்துணர்வு, ஒற்றுமை இதெல்லாம் இருக்காது. இதையெல்லாம் மனசுல போட்டு குழப்பிட்டு படிப்பை விட்டுறாதீங்க. படிப்புல கவனம் செல். நம்ம கோச்சாரத்தை வச்சுதான் இந்த ராசி பலன் சொல்றோம். அதாவது இப்போ வான்வெளியில இருக்கிற கிரகங்களின் சூழ்நிலையை, கிரகங்களின் இருப்பை வச்சுதான் நம்ம கோச்சார பலன்களை ராசி பலனா சொல்றோம். இந்த ராசி பலன் 30% தான் உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா எல்லா கன்னி ராசிக்காரர்களுக்கும் இதே மாதிரி எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்காது. உங்களுடைய சொந்த ஜாதகத்துல என்ன தசாபுக்தி நடக்குது, சொந்த ஜாதகம் என்ன மாதிரி இருக்கு, என்ன தசாபுக்தி நடக்குது, நல்ல தசை யோக தசை நடக்குதா அல்லது அவயோக தசை நடக்குதா என்பதை பொறுத்து தான் இந்த கோச்சார பலன்கள் அதிகமாக நன்மையை கொடுக்கறதும் குறைவாக நன்மையை கொடுக்கறதும் இருக்கும். அதனால நீங்க சொந்த ஜாதகத்தை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அதுல என்ன தசாபுக்தி நடக்குது, இப்போ கோச்சார பலன்ல நமக்கு என்ன நடக்குது, இதையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பலன்கள் கரெக்டாக வரும். நீங்கள் இதுவரை ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.